இது பாக்ஸ் பேட்டர்ன். ஸோ ஒரு பாக்ஸ்குள்ளார ப்ரைஸ் வந்து மேலே கீழே மேலே கீழே போய்கிட்டு இருந்தது. கீழே வர முடியாமல் மேலே போகும்போது மேலே கட்டாகி போயிடுச்சு. நிறைய தடவை நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி ப்ரைஸ் வந்து போயிட்டு இருக்கும்போது எந்த பக்கம் பிரேக் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. அந்த எந்த பக்கம் பிரேக் ஆகும் அப்படிங்கிறது வந்து இந்த இதுதான் உங்களுக்கு இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, கீழே வர முடியல. Buyers are so interested. இதில் வந்து என்ன உங்களுக்கு வந்து தெரியுது அப்படின்னா பையர்ஸோட ஆர்வம் அதிகமாக இருக்குது. அவங்க ரெடியாக இல்லை, ப்ரைஸை கீழே விடுறதுக்கு ரெடியாக இல்லை, பை தான். அப்போ இந்த இடத்துல செல் பண்ணணும்னு நினச்சவங்க கூட, ஏற்கனவே செல் ட்ரேடு எடுத்து ஸ்டாப் லாஸ் போட்டு வச்சுருந்தவங்க கூட அந்த ஸ்டாப் லாஸ் எல்லாத்தையும் ப்ரைஸ் வந்து எடுத்துக்கிட்டு தான் கீழே வந்தது. இங்கேருந்து மேலே போகும்போது அவங்களும் பையர்ஸாக மாறிடுறாங்க. மாறும்போது தான் உங்களுக்கு இந்த வால்யூம் வருது. ப்ரீவியஸாக அந்த பிரேக் அவுட் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக வந்து நடந்த மாதிரி இருந்தது. இது வந்து உங்களுக்கு Silver சார்ட்டுங்க. இந்த Silver சார்ட்டில் வந்து என்ன நடந்துரு பாருங்க. ப்ரைஸ் எப்போல்லாம் வந்து இந்த ரேஞ்சுக்கு வந்ததோ அப்போல்லாம் வந்து கீழே வந்திருக்குது. அதே மாதிரி சப்போர்ட்டுக்கு எப்போல்லாம் வந்து இந்த ஈக்குவல் லெவலுக்கு வந்ததோ அப்போ எல்லாமே வந்து இந்த இடத்துலேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு ப்ரைஸ் வந்து போயிருக்குதுங்க. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த சப்போர்ட்லேருந்து நல்ல ஒரு மூவ் மேலே வந்திருக்கு. நல்லா வந்து கீழே வந்த ப்ரைஸ் வந்து திரும்பவும் கூட மேலே போயிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து அதுக்கப்புறம் தான் இந்த ரேஞ்சை விட்டு பிரேக் அவுட் ஆகி போச்சு. இப்போ இந்த ரேஞ்சை விட்டு எந்த பக்கம் பிரேக் ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் போய் பார்த்தோன்னா ஓரளவுக்கு ட்ரெண்டு எந்த பக்கம் இருக்குதோ அதை வச்சு நம்ம கணிச்சிடலாம். இல்லை இந்த ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்லேயே பார்த்தணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு நீங்கள் இந்த பையிங் இன்ட்ரெஸ்ட்டை பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். மேலேருந்து கீழே வர்ற ப்ரைஸு நல்ல ஒரு புல்லிஷ் மூவு, திரும்பவும் கூட அந்த லெவலுக்கே வந்துருக்குது. பட் ஆனால் இந்த வால்யூம் கேண்டல்லாம் பார்த்தீங்களா, இந்த வால்யூம் கேண்டில் எல்லாமே வந்து நல்லாவே புல்லிஷாக மேலே போயிருக்குது. பட் ஆனால் சிக்னல் எங்கே இருக்குது நம்மளுக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ரைஸ் வந்து திரும்பவும் கீழே வரும்போது கீழே வரவே முடியல பார்த்தீங்களா. நல்லாவே ஒரு புல்லிஷ் கேண்டிலாக வந்து மேலே வந்து போய் க்ளோஸ் வச்சுது. அதுலேருந்து ப்ரைஸ் வந்து பறந்து வந்து போயிடுச்சு, இந்த ரேஞ்சிலேருந்து வெளியில் போயிடுச்சு. ஸோ நல்ல ஒரு கன்சல்டேஷன் பண்ணுச்சு, அதுக்கப்புறம் இந்த ரேஞ்சை விட்டு வெளியில் போயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ரேஞ்ச் இருக்குது. இந்த ரேஞ்சுக்கு வரும்போது எல்லாம் வந்து ப்ரைஸ் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கு. அதே மாதிரி இந்த ரேஞ்சுக்கு வரும்போது சப்போர்ட் எடுத்துருக்குது. பட் ஆனால் இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணும்போது உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு, இது ரொம்பவே குட்டியான ஒரு ரேஞ்சுங்க. அதனால் இந்த மாதிரி ரொம்ப சின்ன ரேஞ்சில் போயிட்டு இது எந்த பக்கம் பிரேக் ஆகும் அப்படின்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணாதீங்க. இது வந்து ENTRY at EXIT உங்களுக்கு வந்து வேலை செய்யும். ஸோ இந்த லெவலுக்கு திரும்ப வரும்போது நீங்கள் பை எடுக்கலாம் எப்போவுமே. இந்த ஈக்குவல் லெவலுக்கு வரும்போது நீங்கள் பை எடுத்து வெயிட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல பை பண்ணுங்கன்னு நான் என்றைக்குமே சொல்ல மாட்டேங்க. இந்த இடத்துல செல் பண்ணுறதை நீங்கள் தவிர்த்துருங்க. ஒருவேளை நீங்கள் செல் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரைஸ் இந்த மாதிரி ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸாக இந்த இடத்துலயே இருந்தது பார்த்தீங்களா.
ஃபார்ட்டி மினிட்ஸாக ஒரே ரேஞ்சில் இந்த இடத்துலையே வந்து இருக்கும்போது வந்து என்னமோ அடுத்து பண்ண போகிறான் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணிடலாம். ஸோ ப்ரீவியஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு வருது அப்படின்னா ஒரு ரிஜெக்ஷன் இருக்கும், வருதுன்னா ரிஜெக்ஷன் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே இடத்துலையே ட்ரேட் ஆகிட்டே இருந்தது. அது ரொம்ப கம்ப்ரஸ்டாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அதனால் இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்கும்போது வந்து அடுத்து பிரேக் ஆக போகுது அப்படின்னு நீங்கள் ஈஸியாக வந்து முடிவு பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ அந்த பிரேக் அவுட் வந்து அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக இருந்த மாதிரி இருந்தது. இந்த பிரேக் அவுட் வந்து உங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். புதுசாக நீங்கள் பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும். நீங்கள் அடுத்து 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 நீங்கள் இதை தொடர்ந்து வந்து இந்த பிரேக் அவுட்டை மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பிடிச்சிடலாங்க. இது வந்து ஆயில் சார்ட்டுங்க. யூஎஸ் ஆயில் சார்ட்டில் அதே மாதிரி கன்சால்டேட் ஆகிருக்குது. அதே மாதிரி பிரேக் அவுட்டும் ஆகி மேலே வந்து போயிருக்குதுங்க. இந்த பிரேக் அவுட் ஆகி மேலே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து இந்த சப்போர்ட் லெவலுக்கு வரும். ஸோ ப்ரீவியஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சப்போர்ட்லேருந்து மேலே போயிருக்கு, இங்கேருந்து மேலே போயிருக்கு, இங்கேருந்து மேலே போயிருக்கு, இங்கேருந்து மேலே போயிருக்கு. பட் ஆனால் இந்த தடவை பிரேக் அவுட் நடக்கிறதுக்கு ஜஸ்ட் பிஃபோராக வந்து மேலே போகும்போது வந்து பையிங் இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து கிளியராக வந்து தெரியுது. ஸோ ப்ரைஸு கீழே வரவே முடியல, பையர்ஸ் வந்து கீழே கொண்டுட்டு வரவே இல்லை, செல்லர்ஸ் கிட்ட பவரே இல்லை. பட் ஆனால் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா லாஸ்ட் அட்டம்ப்டில் வந்து செல்லர்ஸ் வந்து ரொம்பவே பெரிய வால்யூம் கேண்டலோட கீழே கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஆனால் எக்ஸாக்டாக வந்து ப்ரீவியஸ் லெவல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லெவலுக்கு வந்தோன்னே அங்கிருந்து வந்து மேலே போயிடுச்சு. அடுத்து ஒரு குட்டி புல் பேக் வந்துருக்குது, அதுக்கப்புறம் வந்து பிரேக் அவுட் ஆகி மேலே போயிடுச்சு. ஸோ ப்ரீவியஸாக இந்த லெவலேருந்து ரிஜெக்ட் ஆயிருக்கு, இந்த லெவலுக்கு பக்கத்தில் வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கு, இதை வந்து லெவலாக வந்து எடுத்துக்கிச்சு. ஸோ இந்த லெவலுக்கு பக்கத்தில் வந்து ரிஜெக்ஷன் ஆகிருக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு தடவை மேலே போயிட்டு கீழே வரும்போது வந்து கீழே வர முடியாமல் பிரேக் அவுட் ஆகி போயிருக்குது. ஸோ இந்த பிரேக் அவுட் வந்து ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதனால தான் நான் என்ன சொல்லுவேன், எந்த விஷயத்தை நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சாலும் ஐநூறு முறைக்கும் மேற்பட்டு நீங்கள் அதை வந்து திரும்ப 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 பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, வேறு வேறு சார்ட்டில் கோல்டில் பார்த்தீங்க, சில்வரில் பார்த்தீங்க, இப்போ ஆயிலில் பார்த்துருக்கீங்க, திரும்ப வந்து அதே மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குது. பட் ஆனால் இது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பயிற்சி பண்ணி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த இடத்துல நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஒரே இடத்துல வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கு பார்த்தீங்களா, ஒரே இடத்துல வந்து ரிஜெக்ஷன் நடந்திருக்குது, ஒரே இடத்துலேருந்து சப்போர்ட்டும் வந்து எடுத்துருக்குது. ப்ரீவியஸ் டேயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்ராப்லேருந்து கீழே வந்த ப்ரைஸு நல்ல புல்லிஷ்னஸோடு மேலே போயிருக்குது. இந்த இடத்த தாண்டிச்சுன்னா மேலே போயிடும் அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல வந்து பார்த்துருக்குறோம். எப்படி புல்லிஷாக மேலே போயிருக்குது பாருங்கள். பட் ஆனால் எக்ஸாக்டாக ப்ரீவியஸ் லெவலுக்கு கிட்ட போனோடனே வந்து ரிஜெக்ட் ஆகி கீழே வந்துருச்சு. திரும்ப கூட உங்களுக்கு வந்து நல்லாவே புல்லிஷாக வந்து மார்க்கெட் மேலே போயிருக்குது. ஆனால் எக்ஸாக்டாக அதே இடத்துலேருந்து ரிவர்சல் ஆகி அன்னைக்கு டே வந்து முடிச்சிட்டாங்க. அடுத்த நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக இங்கே சப்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சப்போர்ட் லெவல்லேருந்தே ப்ரைஸ் வந்து மேலே தான் வந்தது. பட் ஆனால் திரும்பவும் கூட கீழே வந்த ப்ரைஸு அதே லெவல்லேருந்து இந்த விக்கு இதே ரெண்டுமே வந்து ஈக்குவல் ரேஞ்சிலேருந்து மேலே வந்தது. திரும்ப கூட உங்களுக்கு வந்து புல்லிஷாக தான் மேலே வந்தது. இங்கே எப்படி புல்லிஷாக மேலே போச்சோ, இங்கே எப்படி புல்லிஷாக மேலே போச்சோ அதே மாதிரி தான் இங்கேயும் புல்லிஷாக மேலே போயிருக்கு. அதே மாதிரியே அங்கேருந்து ரிஜெக்டும் ஆகிருக்குது. பட் ஆனால் இந்த தடவை என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து திரும்ப வந்து புஷ் பண்ணி மேலே கொண்டு போயிருக்கிறான். இங்கே எங்கேயுமே வந்து உங்களுக்கு அந்த மாதிரி வந்து நடந்திருக்காது. இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு பையிங் இன்ட்ரெஸ்ட் வந்து கிளியராக வந்து தெரியுது. இது ஒரு ரேஞ்சு, ஒரு பெரிய கேப் டவுன் ஆகி ஓப்பன் ஆகிருக்கு. அப்போ மேலே போகும்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது வந்து நம்ம முடிவு பண்ணிடலாம், இது வந்து கண்டிப்பாக இந்த ரேஞ்சை வந்து பிரேக் ஆகி மேலே போக போகுது அப்படின்னு சொல்லி. அப்போ திரும்ப கூட ஒரு புல் பேக் வரும்போது என்ன பண்ணியிருக்கான், இந்த ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணல பார்த்தீங்களா, அப்போவே வந்து கிளியர் கட்டாக மேலே போயிடுவான் அப்படின்னு உங்களுக்கு ஈஸியாக வந்து இதை வந்து கண்டுபிடிச்சி. அப்போ முதல்ல கோல்டு பார்த்தீங்க அது ஒரு மாதிரி இருந்தது, அடுத்து Silver பார்த்தீங்க அது ஒரு மாதிரி இருந்தது, யூஎஸ் ஆயில் பார்த்தீங்க அது ஒரு மாதிரி இருந்தது. என்னடா forex இல் மட்டுமே வந்து இது வேலை செய்யுமா, இந்தியன் மார்க்கெட்டில் வேலை செய்யாதா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. பேங்க் niftyலையும் அதே தான் வேலை செய்யும். ஸோ இது வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து இதை நீங்கள் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. நானே உங்களுக்கு நாலு தடவை காமிச்சிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு தடவை இதை வந்து நீங்கள் பார்த்து பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த பேட்டர்ன் வரும்போது நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சியாக வந்து ட்ரேடை வந்து எடுத்துருவீங்க. எடுத்துட்டும் நீங்கள் டார்கெட் எங்கே போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கிளியராகவே தெரியும். எந்த பக்கம் பிரேக் ஆகும் அப்படிங்கிறத வந்து ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.